நீங்க ஏன் படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
படிச்சாதான் வாழ்க்கைய சாதிக்க முடியும்.
மரம் நட்டா என்ன பயன்? மரம் தான் நமக்கு உயிர் காத்து குளிர் தரும்.
நீ ஏன் கோயிலுக்கு போக மாட்டேங்கிற?
அம்மாவும் அப்பாவும் வீட்ல இருக்காங்களே.
ஒருத்தன் 10 பொண்ணு லவ் பண்றது பெரிய விஷயம் இல்ல. ஒரு பொண்ணை 10 விதமா லவ் பண்றது தான் பெரிய விஷயம்.
நீங்க போன்ல என்னதான் பாக்குறீங்க?
என் அம்மா ரீல்ஸ்ல டான்ஸ் ஆடுறா.
முதல் லைக் நான் தான் போடணும்.
நீங்க ஹிந்துவா, கிறிஸ்டியனா இல்ல முஸ்லிமா?
அக்கா, எல்லா சாமியும் ஒன்று தானே?
சிக்னல் வந்தா என்ன செய்யணும்?
ரெட் வந்தா நிக்கணும், கிரீன் வந்தா போகணும்.
நீங்க எதுக்கு டாய்ஸ் ஷேர் பண்றீங்க?
ஷேர் பண்ணாதான் எல்லாரும் ஹாப்பி.
உங்க டீச்சர் இம்பார்ட்டன்ட்டா?
டீச்சர் தான் வாழ்க்கையை வழிகாட்டுறார்.